கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தண்ணி இல்லா மீனை போல கண்ணீரில் நாங்கள் வாட எங்களை ஏன் படைத்தானோ?
மீன்கள் தண்ணீரில் தூங்குகின்றனவா? நீரில் நிகழும் நிம்மதி நேரம். நாம் தூங்கும்போது படுக்கையை தேடுவோம். நாய்கள் பூனைகள் தரையில் படுத்து தூங்கும். ஆனால் மீன்கள் அவை தண்ணீரில் தொடர்ந்து மிதந்தபடியே இருக்கின்றன. கண்ணை மூடுவதும் இல்லை, உடலை சாய்ப்பதும் இல்லை. அவை தூங்குகின்றதா? தூங்கினால் எப்படி தூங்குகின்றன? இன்று நாம் பார்ப்பது மீன்களின் தூக்கத்தின் நிஜம். தூக்கம் என்றால் என்ன? மனிதர்களுக்கு தூக்கம் என்பது மூளை செயல்பாட்டை குறைத்தல், கண்களை மூடுதல், உடலை ஓய்வடையச் செய்தல், நினைவாற்றல் மற்றும் ஆற்றல் மீளுதல். ஆனால் மீன்களுக்கு கண் இமைகள் இல்லை. அதனால் அவை எப்போதும் விழித்திருப்பது போல தெரிகின்றன. ஆனால் அது உண்மை அல்ல, அவைகளும் தூங்குகின்றன. மீன்களின் தூக்க முறை எப்படி? மீன்கள் தூங்கும் நேரத்தில் இயங்கும் சுறுசுறுப்பு குறைந்து விடுகின்றது. சுற்றுச்சூழலை உணரும் திறன் தளர்கின்றது. மெதுவாக அசைவின்றி அமைதியாக தண்ணீரில் மிதக்கின்றன. சில மீன்கள் பாறைகள் இடையே ஒளிந்து நிதானமாக இருக்கின்றன. இவை அனைத்தும் தூக்க நிலையை போன்ற ஓய்வின் அறிகுறிகள். மீன்கள் எப்போது தூங்குகின்றன? பல மீன்கள் பகலில் செயல்படும் மீன்கள் இரவில் தூங்குகின்றன. இரவில் உணவு தேடும் மீன் வகைகள் பகலில் தூங்குகின்றன. மாற்றத்திற்கு ஏற்ப அவை உடற்கடிகாரம் சர்க்காடியன் ரிதம் போல தங்கள் தூக்கத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்கின்றன. இவை மூச்சு விடுவது எப்படி? தூக்கத்தின் போது மீன்கள் சுவாசிக்க வேண்டும். அதனால் தான் அவை மிதமான அசைவுடன் நீரில் மிதக்கின்றன. சில மீன்கள் தண்ணீரில் சிறு ஓட்டத்தில் உடலை நிலையாக வைத்து நுரையீரல் அல்லது செதில்களுக்குள் தண்ணீரை அனுப்பி சுவாசிக்கின்றன. சில வகை மீன்கள் தூங்கும் போதும் மெதுவாக நகர்கின்றன. அவைகளின் நாக்கு பிளவுகளில் தண்ணீர் நுழைந்து சுவாசம் நடைபெற இது அவசியம் ஆகின்றது. தூக்கத்தில் மீன்களுக்கு ஆபத்துக்கள் இருக்கின்றனவா?
தூக்கத்தில் உள்ள மீன்கள் சுற்றுச்சூழல் ஆபத்துக்களை உணர முடியாமல் போகின்றன. அதனால்தான் அவைகள் அதிகமான பாதுகாப்புடன் இருக்கும் இடங்களை தூக்கத்திற்கு தேர்ந்தெடுக்கின்றன. சிறிய பாறை, செடியின் கீழாக, மணலின் அடியில் அவைகளுக்கு பாதுகாப்பான தனிச்சிறப்பான இடமாக உள்ளது. நிறைவாக, மீன்கள் தூங்குவதில்லை என்பது தவறான புரிதல். அவைகள் தூங்குகின்றன. அமைதியாக சற்று சீரான சுவாசத்துடன் தங்களை ஓய்வெடுக்கும் நிலையில் வைத்துக் கொள்கின்றன. இது இயற்கையின் இன்னுமொரு அறிவியல் அதிசயம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.